Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai மிருக வதை தடுப்பு சங்கம் புதிய அலுவலகம் இன்று திறப்பு. ஒரு வருடத்திற்கு மேலாக பாரம்பரிய தோற்றத்துடன் புதுப்பிக்கப்பட்ட கோவை மிருக வதை தடுப்பு சங்கம் புதிய அலுவலக கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த புதிய அலுவலகத்தை கோவை மாவட்ட ஆட்சியரும் SPCA தலைவருமான திரு பவன்குமார் கிரியப்பனவர் IAS திறந்து வைக்கிறார். இவ்விழாவுடன் இணைந்து RID 3206 rotary கிளப்புகள் சார்பில் விலங்குகளுக்கான ரேபிஸ் தடுப்பூசி இயக்கமும் தொடங்கப்படுகிறது. சமூக விலங்குகளின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த இயக்கத்தின் நோக்கம். இந்த சங்கம் இரக்கம், சேவை மற்றும் விலங்கு நலனுக்காக எங்கள் ஒருங்கிணைந்த அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது என டாக்டர் அபர்ணா சுங்கு, துணைத் தலைவர், கோவை SPCA தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அபர்ணா சுங்கு, Vice President of Coimbatore Society for Prevention of Cruelty to Animals. நான் SPCAன்னு it is colloquially known. And இன்னைக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு. It's a very happiest day for Coimbatore SPCA. ஏன்னா 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பில்டிங், எங்கள் ஓன் ஆஃபீஸ் இருந்தது. அது யூஸ் பண்ணாமல் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தது. அது இன்னைக்கு கலெக்டரை கூப்பிட்டு ஒரு வருஷமாக நாங்கள் ட்ரையல் இது பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இதெல்லாம் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். ரெனோவேட் பண்ணி ரிவைவ் பண்ணியிருக்கோம். இது ஒரு heritage building, more than 100 years old இந்த பில்டிங். அண்ட் 1900ல எஸ்டாப்ளிஷ் ஆனது இந்த பில்டிங்கோட இது. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் டேட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ரிவைவ் பண்ணிட்டு நாங்கள் ஒரு உருப்படியாக ஒரு எஸ்பிசிஏக்கு ஒரு பெரிய கௌரவம் இது. ஒரு ஸ்தானம் வந்துருச்சு எங்களுக்கு, ஒரு identity from here, and we will be operating from here hereafter. And